இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பேசி வீடியோ போடுறேன். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா Sunday. நம்மளோட முக்கியமான ஒரு கடமை பார்த்தீங்கன்னா சர்ச் போகிறது. ஆனால் இன்றைக்கி 3 பேருமே சர்ச் போகலை. எனக்கு, என் ஹஸ்பண்ட்க்கு, பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கோல்டு. இன்றைக்கி நம்ம சர்ச்சுக்கு போகிற கடமையை தவறிட்டோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். சோட்டு பேபி பார்த்தீங்க அப்படின்னா ரவா தோசையும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டுட்டா. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சேமியா. சேமியா அப்படின்னா நான் எப்போவுமே ப்ளெயினாக செய்ய மாட்டேன். மேக்ஸிமம் என்னென்ன ஹெல்தி இன்க்ரீடியன்ஸ் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா எனக்கு கேப்சிகமும் கேரட்டும் இருந்துச்சு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சேமியா பண்ணியாச்சு. ரவா தோசைக்கு பண்ண தேங்காய் சட்னி இருந்துச்சு, அதை வச்சு மேட்ச் பண்ணி சாப்பிட்டோம். Sunday மார்னிங் இப்படி தான் ரொம்ப அழகாக போச்சு. என் லைஃப்பில் நான் ரொம்ப ப்ரெஷியஸாக நினைக்கிற டைம் என்ன அப்படின்னா ஃபேமிலியோட ஒன்றா இருக்கிற டைம் மட்டும்தான். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட Sunday ஒன்றா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள். Love you all dears.